அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க சில கதைகள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பொறுமையான விவசாயி மற்றும் கோவக்கார விவசாயி. விவசாயத்தை மட்டுமே மூலதனமாக கொண்டு குக்கும் என்ற கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் விவசாயத்தையே மூலதனமாக கொண்டு தனது வாழ்க்கையை நடத்தி வந்தனர். இதில் ரங்கன் மற்றும் குப்பன் என்ற இரண்டு நெருங்கிய நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் பக்கம் பக்கமாக தனது விளைநிலங்களை வைத்து அவர்கள் பிழைப்பை நடத்தி வந்தனர். குப்பன் எப்பொழுதும் தனது நிலத்தில் என்ன விளைவித்தால் என்ன பயிர் வரும் மற்றும் எப்படி வாழ்க்கையில் முன்னேறு என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு இருப்பவன். ஆனால் ரங்கனும் தன்னை சுற்றியுள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதை மட்டுமே முக்கிய நோக்கமாக கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தனர். சிறிது காலம் சென்றது. அதாவது ரங்கன் இடத்தில் விவசாயம் குறைவாகவும் அதற்கான வருமானம் குறைவாகவும் கிடைத்தது. அதுவே குப்பன் இடத்தில் நல்ல விளைச்ச நல்ல விளைச்சலும் நல்ல ஒரு வருமானமும் கிடைத்தது. இதை கண்ட ரங்கன் குப்பன் மீது கோபம் கண்டு, அதாவது தன்னை விட இவன் பணத்திலும் அந்தஸ்திலும் உயர்ந்து விட்டான், இவனை எப்படியாவது அவதூறு பேச்சு வாங்க வச்சும் ஊரை விட்டே விரட்டிவிட வேண்டும் என்ற நோக்கம் தோன்றியது. உடனே ரங்கன் தனது வீட்டிலுள்ள தனது நகைகளையே யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்தில் குப்பன் இட குப்பன் நிலத்தில் புதைத்து வைத்தான். புதைத்து வைத்து அடுத்த நாள் மாலை வேளையில் ஊர் பொதுமக்களை கூட்டி ரங்கன் என்னிடம், அதாவது ரங்கன் குப்பனை பற்றி, குப்பன் என்னிடம் உள்ள நகைகளை எல்லாம் திருடி கொண்டான். நல்ல நண்பனாக பழகுவது போல பழகி எங்கள் வீட்டில் உள்ள அனைத்து நகைகளையும் அப அபகரித்து கொண்டான் என்று ஊர் மக்களிடம் ஒரு குற்றச்சாட்டை வைத்தான். இதை கேட்ட ஊர் மக்களும், நீ எவ்வாறு அவனை எடுத்தாய் என்று கூறிய கூறுகிறாய் என்று கேட்டதுக்கு, நான் அவன் எடுத்துச் சென்றதை பார்த்தேன், ஆனால் அவன் வேற ஏதோ எடுத்துச் சென்றான் என்று நினைத்து விட்டேன். இப்பொழுதுதான் தெரிகிறது அவை அனைத்தும் எங்களுடைய நகை. உடனே குப்பன் வீட்டில் சோதனை போடுங்கள் என்று கூறினான். ஊர் பொதுமக்கள் அனைவரும் குப்பன் வீட்டில் போய் சோதனை போட்ட பொழுது எந்த ஒரு பொருளும் கிடைக்கவில்லை. உடனே விவசாயி ரங்கன், குப்பனுடைய நிலத்தில் சோதனை போடுங்கள், அவன் தெளிவாக நிலத்தில் புதைத்து வைத்திருப்பான் என்று கூறினான். ஆனால் இதற்கு குப்பன் எதுவும் பேசாமல் அமைதியாக நீங்கள் சோதனை இடுங்கள் என்று எந்த இடத்திலும் நகராமல் குற்றம் சாட்டப்பட்ட இடத்திலேயே அமைதியாக நின்றான். குப்பன் நிலத்தில் போய் பார்த்த பொழுது எந்த ஒரு நகையும் தென்படவில்லை. உடனே ஊர் பொதுமக்கள், நீங்கள் அவதூறு, அதாவது ரங்கனிடம் ஏன் இப்படி பொய்யான குற்றச்சாட்டு விடுத்தீர்கள் என்று கோபம் கொண்டனர். அதற்கு குப்பன் கூறினான், என்னுடைய இடத்தில் இல்லை, ரங்கன் இடத்தில் சென்று சோதனை போடுங்கள், ஒருவேளை அங்கே கூட நகைகள் இருக்கலாம் என்று கூறினான். அனைவரும் குப்பனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று ரங்கன் இடத்தில் சோதனை போட்ட பொழுது அதே இடத்தில் நகை தென்பட்டது. உடனே ஊர் பொதுமக்கள் அனைவரும் ரங்கன் செய்த செயலை கண்டு அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தனர்.
பின்பு குப்பன் ரங்கனிடம் வந்து கூறினான், நண்பா, நீ ஏன் என் மீது இந்த மாதிரி பொய்யான ஒரு கருத்தை தெரிவித்தாய்? நீ என்னிடம் சொல்லியிருந்தால் நானே உனக்கு என்னுடைய நிலத்தையும் கொடுத்து விவசாயத்தையும் கொடுத்துவிட்டு நான் ஊரை விட்டு சென்றிருப்பேன். ஆனால் நீ என்னிடம் பொய்யான குற்றச்சாட்டை காட்டி என்னை ஊரை விட்டு விரட்ட வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் நான் உன்னை யாரிடமும் காட்டி கொடுக்கவில்லை. நான் எப்பொழுதும் போலவே எனது நிலத்தில் வந்து பார்த்தேன். எல்லா பயிர்களும் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு இடத்தில் மட்டும் பயிர் வேறு மாதிரி இருந்தது. இதை அறிந்ததும் நான் தெரிந்து கொண்டேன். நான் அந்த இடத்தை தோண்டி பார்த்திய பொழுது அனைத்தும் உன்னகை, உன்னுடைய திட்டம் என்று தெரிந்துதான் அதை நான் உன் விளை நிலத்திலேயே புதைத்து வைத்தேன். எப்பொழுதும் நாம் அடுத்தவங்கள் என்ன செய்கிறார்கள், அடுத்தவர்கள் என்ன பண்கிறார்கள் என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு நமது வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலே நமது வாழ்க்கையில் செல்வமும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கும். நீ இனிமேலாவது உனக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றி மட்டும் யோசி என்று அறிவுரை கூறினான்.